ஆந்திராவில் ரூபாய் 2000 கோடி பணத்துடன் கண்டெய்னர்கள் பிடிபட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. 4 கண்டெய்னர்களில் கட்டுக்கட்டாக 2000 கோடி ரூபாய் பணம் இருந்ததை கண்டு போலீசார் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். ஆந்திராவில் 2000 கோடி பணத்துடன் சென்ற 4 கண்டெய்னர்கள் பிடிபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆந்திராவில் ரூபாய் 2000 கோடி பணத்துடன் 4 கண்டெய்னர்கள் சென்றதை போலீசார் தற்பொழுது பிடித்திருக்கிறார்கள். கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து ஹைதராபாத்திற்கு கொண்டு சென்ற பணம் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அனந்தபுரம் மாவட்டம் பாமிடி அருகே கஜ்ராம்பள்ளி நடந்த வாகன சோதனையில் இந்த பணம் சிக்கி இருக்கின்றது. 4 கண்டெய்னர்களில் கட்டுக்கட்டாக 2000 கோடி ரூபாய் பணம் இருந்ததை கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ரிசர்வ் வங்கி அனுமதியுடன் கொண்டு செல்லப்பட்டது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து போலீசார் விடுவித்திருக்கிறார்கள். ஆந்திராவில் ரூபாய் 2000 கோடி பணத்துடன் சென்ற 4 கண்டெய்னர்கள் பிடிபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து ஹைதராபாத்திற்கு கொண்டு சென்ற பணம் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதை அடுத்து அனந்தபுரம் மாவட்டம் பாமிடி அருகே கஜ்ராம்பள்ளி நடந்த வாகன சோதனையில் இந்த பணத்தை போலீசார் பிடித்திருக்கிறார்கள். 4 கண்டெய்னர்களில் கட்டுக்கட்டாக ரூபாய் 2000 கோடி பணம் இருந்ததைக் கண்டு போலீசார் முதலில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ரிசர்வ் வங்கி அனுமதியோடு கொண்டு செல்லப்படுவது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து 4 கண்டெய்னர்களையும் போலீசார் விடுவித்திருக்கிறார்கள். ஆந்திராவில் 2000 கோடி ரூபாய் பணத்துடன் சென்ற 4 கண்டெய்னர்கள் பிடிபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து ஹைதராபாத்திற்கு கொண்டு சென்ற பணம் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதை அடுத்து அனந்தபுரம் மாவட்டம் பாமிடி அருகே கஜ்ராம்பள்ளி நடந்த வாகன சோதனையில் இந்த பணம் சிக்கி இருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், விவரங்கள்.
ஆந்திர மாநிலத்தில் கடந்த வரும் மே 13ஆம் தேதி தேர்தல் ஒரு கட்டமாக நடைபெற உள்ளது. இதனையொட்டி 50,000 ரூபாய்க்கு மேல் கொண்டு செல்லக்கூடிய பொருட்கள் மற்றும் பணம் உள்ளிட்டவை பிடிப்பதற்காக தேர்தல் பறக்கும் படையினர் ஆங்காங்கே 100க்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகள் அமைத்து சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக பல இடங்களில் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் வாக்காளர்களை கவர்வதற்காக கொண்டு செல்லக்கூடியவற்றை போலீசார் மற்றும் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து வருகின்றனர். அவ்வாறு ஆந்திர மாநிலத்தில் உள்ள அனந்தபுரம் மாவட்டத்தில் பாமிடி மண்டலத்தில் உள்ள கஜராம்பள்ளி என்ற இடத்தில் போலீசார் இன்று வழக்கம் போல் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது அடுத்தடுத்து 4 கண்டெய்னர்கள் வந்தது. அதனை நிறுத்தி சோதனை செய்த பொழுது அதுல முன்புறம் போலீஸ் என இருந்திருந்தாலும் கண்டெய்னர் என்று சந்தேகத்துக்கிடமாக வந்ததன் காரணமாக அதை நிறுத்தி சோதனை செய்த போது அதில் சுமார் 2000 கோடி ரூபாய் பணம் இருப்பதை கண்டு போலீசாரை அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வருமான வரித்துறை மற்றும் போலீசார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அங்குள்ள ஆவணங்கள் அனைத்தையும் சோதனை மேற்கொண்டதில் இவை மொத்தம் கேரளாவில் உள்ள பல்வேறு 3 வங்கிகளுக்கு சொந்தமானது என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து மொத்த ஆவணங்களையும் சரிபார்த்து இவை வந்து கேரளாவிலிருந்து தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திற்கு கொண்டு செல்வது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து தற்பொழுது அந்த 4 கண்டெய்னர்களையும் போலீசார் பாதுகாப்புடன் தற்பொழுது அனுப்பி வைக்கும் பணியில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படையினர் ஈடுபட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.